P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவருடன் பணியாற்றிய நடிகர், காமெடி நடிகர் ஜாம்ஸ் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான பல விஷயத்தை கூறியுள்ளார். நான் கேப்டன் விஜயகாந்த் அவருடன் இரண்டாயிரத்தி ஒம்போதில் எடுக்கப்பட்ட விருதகிரி என்ற திரைப்படத்தில் நான் நடித்துள்ளேன். அதில் என்ன ஒரு விஷயம்னா, கேப்டன் விஜயகாந்த் அவருடன் முதன் முதல்ல நான் நடிக்கிறேன். அந்த டயத்தில் அரசியல் களத்தில் பரபரபரன்னு இருக்கிற டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவரோட விருதகிரி படம் அவரே இயக்கின அந்த படம். நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க, அவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் கூட இருந்து அந்த விஷயத்தெல்லாம் நிறைய விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் என்னென்ன பண்ணுறாரு, எப்படி ஒரு நடிகரை புக் பண்ணும்போது அவருக்கு நல்ல பேமெண்ட்டு, நல்ல அமௌண்ட்டு கொடுத்து, நல்ல வரவேற்பு, நல்ல சாப்பாடு, இதெல்லாம் விஜயகாந்த் சார் தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீன் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவார், இந்த மாதிரி அவரை நான் கொஞ்சம் உயர்த்தி பேசுகிற மாதிரி பல சீன்கள் இருக்கும், நான் கூட எக்ஸ்ட்ரா போட்டுருவேன். அப்போ விஜயகாந்த் சார், இங்கே வா, நீ வந்து இப்போ வளர்ந்துக்கிட்டு வர நடிகன், நீ இந்த மாதிரி வசனங்கள் பேசி உனக்கு லைஃப்பில் நாளைக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, சரியா? ஏன்னா என் கட்சியில் இருக்கம்பாங்க, திடீர்னு எதாம்பாங்க, அதனால அந்த வார்த்தைகள்லாம் நீ பயன்படுத்த வேண்டாம், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் சாரே சொல்லுதாரு. எந்த ஒரு மனிதன் சொல்லுவான், தன்னை இப்படி பேச அப்படி பேசுன்னு, உனக்கு பாதிப்பு வந்துடாமல் நீ பார்த்துக்கோன்னு சொன்னேன். இல்லை சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வசனத்தை நான் கட்டாயம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த வசனத்தை ஜாம்ஸ் சொல்கிறாரு விருதகிரி படத்தில். ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணி கேப்டன் சரி உன் விருப்பம்னு விட்டுறாரு. அந்த மாதிரி எந்த ஒரு நடிகனுக்கும் வராது. அவர் அந்த விருதகிரி படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அனுசரித்து சில விஷயங்களை இப்படி தான் பண்ணணும்னு சொல்லக்கூடியவர். ஜாம்ஸ் அவர்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்கிறாரு. அவர் அதில் ஒரு காமெடி குணச்சித்திரமாக நடிச்சிருந்தாலும் கேப்டனோட நடித்த அந்த ஒரு படம் தான் விருதகிரி படத்தில் பணியாற்றியது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று நடிகர் ஜாம்ஸ் அவர்கள் கேப்டன் விஜயகாந்தை பற்றி அற்புதமாக.